அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி லதி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ஆதமீன் வ அலா நபியின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின். இறையச்சம். அல்லாஹ் நேசிக்கிறான். யாரை நேசிக்கிறான்? ஃபைன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன். குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், தக்வா என்றால் என்ன? அல்லாஹ் கூறுகிறான், தக்வா என்றால் பாதுகாத்தல் என்ற அர்த்தம். இஸ்லாத்தில் தக்வா என்றால் அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து, கோபத்திலிருந்து ஒரு அடியானை பாதுகாப்பதுதான் தக்வா. தக்வா என்றால் இன்றைய வழக்கத்தில் பாதுகாத்தல் என்ற அர்த்தம். தக்வா என்றால் அல்லாஹ்விதற்கு பயப்படுவது மட்டுமில்லை, அல்லாஹ்விதற்கு கட்டுப்படுவதும் அல்லாஹ்விதற்கு நன்மை செய்வதும் தான் தக்வா. உமர் அலி அல்லா அவர்களிடத்தில் உபைர் அலி அல்லா அவர்கள் கேட்டார்கள், உமர் அவர்களே, தக்வா என்றால் என்ன? உபை அவர்கள் உமர் அலி அல்லா அவர்கள் சொன்னார்கள், உபையே, ஒரு முள்ளுள்ள இடத்தில் நடந்திருக்கிறாயா? உபை சொன்னாங்க, ஆம். எப்படி நடப்பீர்கள்? ஆடைகளை உயர்த்தி பிடித்து எந்த இடத்தில் முள் இல்லையோ அந்த இடத்தில் என் பாதத்தை வைத்து சொல்வேன். உமர் சொன்னாங்க, தாலிக தக்வா, இதுதான் உபையே தக்வா என்றார்கள். இந்த உலக வாழ்வில் நீ வாழும் போது எந்த இடத்தில் அல்லாஹ்வுடைய கட்டளை இருக்கிறதோ அதை அல்லாஹ் தடுத்திருக்கிறான் என்று பார்த்து வாழ்வதுதான் தக்வா. இப்படி வாழக்கூடிய மனிதர்களே அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன். இந்த தன்மையை சுமக்கக்கூடிய முத்தகீன்களை அல்லாஹ் நேசிக்கிறான். அல்லாஹ் நேசித்தால் என்னாகும்? அல்லாஹ் அடுத்து சொல்கிறான், வஹுலமு அன்னல்லாஹ மஹல் முத்தகீன். இந்த தக்வா உடையவர்களிடம்தான் அல்லாஹ் இருப்பான். யார் அல்லாஹ்வை அஞ்சி தக்வாவை சுமத்து தம்மை சீர்படுத்தி கொள்வாரோ அவர்களுக்கு எந்த பயமும் இல்லை, எந்த கவலையும் இல்லை. தான் விரும்பக்கூடிய குழந்தைகளை தந்தை ஒருபோதும் கைவிடுவதில்லை. தான் விரும்பக்கூடிய குழந்தைகளை தாய் ஒருபோதும் கைவிடுவதில்லை. தான் விரும்பக்கூடிய மாணவர்களை ஒரு ஆசிரியர் ஒருபோதும் கைவிடுவதில்லை. ஒரு அடியானை ரப்புல் ஆலமீன் ஒரு அடியானை விரும்பினால், ஒரு அடிமையை விரும்பினால், ஒரு மனிதர்களை விரும்பினால் எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் கைவிடுவதில்லை. இந்த உலகத்தில் கஷ்டத்தால், சோதனையால், சிரமத்தால், பிரச்சனையால் எதில் நீங்கள் உங்கள் கஷ்டத்தாலும் நீங்கள் அதிகமாக இறையச்சம் கொள்வதற்கு எல்லாம் அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.